இது ஒரு விந்தையான காடு, விபரீதமான ஃபாரஸ்ட். இது ஒரு மாயஜால காடு மாதிரி தான். இங்கு அன்பு வைத்து விட்டால் மரங்களே கூட உங்களை விசாரிக்கும். அட எங்க போறீங்க என்று கூட கேட்கும். சரி வாங்க கதைக்குள்ள போலாம். நிலா ஒரு சுறுசுறுப்பான அழகான சின்ன அணில். அவன் பைத்தியம் போல அல்ல, பைத்தியமேதான். விளையாடுகிறேன் என்ற பெயரில் அவன் செய்யும் பைத்தியக்காரத்தனத்தை வார்த்தைகளால் அப்பப்பா சொல்ல முடியாது. ரொம்ப அழகான குட்டி அணில், என் பேரு நிலா, நான் ரொம்ப அழகு. ஆஹாஹாஹா, எனக்கு மரத்துல தாவறதுன்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஓஹோ, நான் விதைகளை பொறுக்க சாப்பிட போறேன், யாருக்கும் தர மாட்டேன், எல்லாமே எனக்கு தான். நான் தான் ரொம்ப ரொம்ப இருக்கிறதில்லை புத்திசாலி அணில், நான் ரொம்ப புத்திசாலி. ஆஹாஹாஹா, உஹூ. மரத்துக்கு மரம் தாவிக் கொண்டிருந்த போது கீழே பளிச்சுன்னு ஒளிரும் ஒரு விதையை பார்க்கிறான். இது நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. அட என்னது இது? கீழே ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கே. அவன் அந்த விதையை பார்க்கும் பொழுது அந்த விதை அவனின் கண்ணை பறிக்கும் அளவிற்கு பயங்கரமாக ஒளிர்கிறது. இதை பார்த்தால் யாருக்குதான் ஆசை வராது? என்னது இது? ஏதோ மின்னல் மாதிரி இருக்கு. நமக்கு புதையல் கிடைச்சா? இல்ல இல்ல, இத பார்த்தா மரத்தின் விதை போலவே தெரியல. என்ன பண்ணலாம்? கீழே போய் பார்க்கலாமா? ஓ, இதோ இப்பயே போறேன். ஆமா, அது ஒரு சாதாரண விதை இல்லைங்க, அது ஒரு மாய விதை. நிலா கீழே இறங்கவும் அவனின் ஆமை நண்பன் தியா அங்கே வரவும் சரியாக இருந்தது. ஆனால் நிலா இப்பொழுது அவனின் நண்பனை விசாரிக்கும் மூடில் இல்லை. கீழே இறங்கியதும் நேரடியாக சென்று அந்த விதையை வைத்தக்கண் வாங்காமல் பார்த்து கொண்டிருந்தான். அந்த விதை ஒளிருவதை பார்த்தவாறே, இந்த இந்த விதை ரொம்ப அழகா இருக்கே, நாம நாம இதை தொடலாமா ஆ என்றவாறு நிலா அந்த விதையை தொட்டவுடன் வானத்தில் ஒரு அழகான வரைபடம் தோன்றது. ஏ, இது வரை இது இது ஒரு வரைபடம் மாதிரி இருக்கு. ஆ, இது அந்த அந்த வரைபடமே தான். ஆனா நான் நான் இது இவ்வளவு நாளா சுடுகாட்டுல தேடினேன். அப்போ இது இங்கதான் இருந்துச்சா?
Oh my god.
என்ன சுடுகாட்டுல தேடினியா?
ஆ, ஆமா ஆமா, எல்லாரும் என்ன இந்த விதைய காட்டுல தேடுன்னு சொன்னாங்க. ஆனா எந்த காடுன்னு சொல்லல. அதான் ஒருவேளை சுடுகாடா இருக்குமோன்னு அங்க போய் தேடுனேன்.
அப்படியே நீயும் அங்கேயே புதஞ்சிட வேண்டியது தானே. உன்னோட மூளை இருக்கே.
மூளை இல்லாததையா என்ன திட்டுவதை விடு. இங்க பாரு, இந்த வரைபடத்துல ஏதோ கோடு போகுது. ஆ, அட, அது நமக்கு வழி காட்டுது. ஓ, ஜாலியா இருக்கு, நம்ம அங்க போலாமா?
ஆ, அது அது ஒரு பயணத்துக்கான அழைப்பு போல. அட ஆமா, நம்ம இப்போ இந்த பயணத்திற்கு தயாராவோமா?
ஆனா நிலா, இந்த வரைபடத்தை பார்க்கறப்போ இந்த பயணம் நமக்கு அவ்வளவு சுலபமாக இருக்கும் என்று எனக்கு தோன்றவில்லை. இது ஒரு அதிரடி பயணம் போலதான் தெரிகிறது.
ஆமா, நம்ம பயணம் போய் ரொம்ப நாள் ஆச்சுல்ல, ஆசையா இருக்கு, போலாம் போலாம் வாங்க. நிலாவோட சாகச பயணத்திற்கு அனைவரும் தயாராகிறாங்க. கூடவே இந்த ரெண்டு விசித்திர ஜோடிகளும். தியா மெதுவா பேசுற மெதுவா நகரற ஆமை, ஆனா மூளை ஜிபிஎஸ் மாதிரி ரொம்ப புத்திசாலி. ராமு ஒரு வெறித்தனமான இளம் நரி, போன் பைத்தியம், எப்போதும் நடக்கும் எல்லாவற்றையும் ரீல்ஸ் போட்டுக்கொண்டே இருக்கும். மூணு பேரும் ஒன்றாக முடிவு செய்யறாங்க. ஹே, இது நம்ம சாகச பயணம்.
<laughs> ஆமா ஆமா, இது நம்ம சாகச பயணம்
ஆ, ஆமா ஆமா, நம்ம தயாராவோம் என அனைவரும் சேர்ந்து ஓடுகிறார்கள். ராமுவும் போனை கையில் பிடித்தவாறே ஓடுகிறான்.
ஹாய் காய்ஸ், எல்லாரும் லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓ பாய், நாங்க சாகச பயணத்துக்கு போறோம். இந்த பயணத்துல என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சுக்க எங்க கூடயே இணைஞ்சிருங்க.
அனைவரும் ஓட தியாவால் மெதுவாக மட்டுமே நகர முடிகிறது.
அடே இல்லங்கடா, எதுக்குடா இப்படி ஓடுறீங்க? ஐயோ ஹா ஹா, எனக்கு மூச்சு வாங்குதே, எதுக்கு இப்படி ஓடுறீங்க? நாம மெதுவா கூட இந்த வேலையை முடித்து விட்டு கடைசியாக ரீல்ஸ் போடலாமே, நாக்கு தள்ளுதுடா. ஹா ஹா, அடே நில்லுங்கடா, மெதுவா போலாம்.
அட்வென்ச்சருக்கு ஃபில்டர் வேணாமா? இப்படி செய்தாதான் வியூஸ் பிச்சுக்கும். ஓடு ஓடு ஓடு, இன்னும் வேகமா ஓடு. ஓ
வீசு வீசுன்னு சொல்லி என்னை வீல் சேர்ல அனுப்பிடுவ போல இருக்கே. டேய் நில்லுங்கடா, நானும் வரேன். ஆ ஆ ஆ ஆ
ம், வா வா
என்று அனைவரும் ஓடுகிறார்கள். இப்படியே அந்த வரைபடத்தை பின்தொடர்ந்து ஒரு நதிக்கு வருகிறார்கள். தியா ஆமையும் மூச்சு வாங்கப்படியே வந்து நதியை பார்த்தது. இவர்களின் முதல் சோதனை ஒரு ஆற்று வெள்ளம். அந்த ஆற்றை கடக்க வேண்டுமென்றால் அங்கு மிதக்கும் மரக்கட்டைகள் மேல நடந்தாதான் கடக்க முடியும்.
இப்போது இந்த நதியை எப்படி கடப்பது? நடக்கிறதுக்கே எனக்கு நாலு பக்கம் வீக்கிடுச்சுடா. இதை பற்றி அந்த வரைபடத்தில் எதுவும் போடவில்லையே. ஆ ஆமா, அங்கங்க வலிக்குதுடா.
அட, இதுக்கெல்லாம் பயந்தா எப்படி? நீர் வெள்ளத்துல நடனம் ஆடுவோமா? ஓஹோ, நான் குதிக்க போறேன். நிலா அணில் ஒரு ஜெட் ஸ்கூட்டர் போல நதியில் பாய்ந்தான்.
ஆ நீ குதிப்ப. அட பாவிங்களா, உங்க கூட வந்ததுக்கு நல்லா வச்சு செய்றீங்கடா. ஆ
என்றவாறு தியா ஆமை ஒரு பக்கத்துல மூச்சு விட்டுட்டு மெதுவா அங்க இருந்த கட்டை மேல் ஏறினாள்.
நான் நதிக்குள்ள பாய்ந்து மீன்களுடன் டிக்டாக் ஆட்டம் போட போறேன். ஆ, நண்பர்களே தயாரா? என்னுடன் இணைந்திருங்கள்.
ராமுநரியும் தண்ணீருக்குள் குதித்தது. இதுதான் ரியல் நீச்சல் பாஸ், எல்லாரும் வாங்க. அனைவரும் ஒரு வழியாக ஆற்றை கடந்து வரைபடத்தின் உதவியோடு ஒரு பாலத்துக்கு வந்து சேர்ந்தனர். அவர்களின் அடுத்த கட்டம் ஒரு மரப்பாலம், பனியில் மூடிய பாலம். அங்கு சென்றதும் எங்கிருந்தோ பறந்து பாலத்தின் நடுவே அகலமான கண்கள் துள்ளும் புத்திசாலித்தனத்தோடு வந்து ஒரு முரட்டு ஆந்தை பையன் நின்றான். அதை பார்த்த மூவரும் ஒரு கணம் பாலமே ஆடும் அளவுக்கு பயந்து நடுங்கினார்கள். ஐயோ அம்மா, யார் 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 இவன் முரட்டு ஆளா நிக்கிறான்
ஏன்பா நிக்க உனக்கு வேற இடம் கிடைக்கலையா? எதுக்காக எங்க முன்னாடி வந்து நிக்கிற? சடனா வேற பக்கமா போய் நில்லு. சடனா பார்க்க எனக்கு பயமா இருக்குல்ல.
அட, நம்ம ஆந்த அண்ணாக்கு பகல்ல கண்ணு தெரியாது, அதான் குறுக்க வந்து நின்னுட்டாரு
என ராமுநரி கூறி முடிக்கும் முன்பே அந்த முரட்டு ஆந்தை பையன் முறைப்பதை பார்த்தவன் அமைதியானான்.
நீங்க இந்த பாலத்தை கடக்க விரும்புறீங்களா?
ஐயோம்மா, குரலை பார்த்தாலே பயமா இருக்கு.
ஆமா ஆமா, கடக்கணும். அப்படியானால் என் புதிருக்கு பதில் சொல்லுங்கள்.
மூவரும் சற்றே பதட்டத்துடன் ஒருவரையொருவர் பார்த்தார்கள். என்ன புதிரா? என்ன புதிரா இருக்கும்?
என்னவா இருக்கும்?
என்னன்னு தெரியலையே. நான் காற்றில்லாமல் பறக்கிறேன், மண்ணில்லாமல் ஓடுகிறேன், கண்ணில்லாமல் அழுகிறேன். நான் யார்?
என்ன, காற்றில்லாமல் பறக்கிறேன், கண்ணில்லாமல் ஓடுகிறேன், கண்ணில்லாமல் அழுகிறேன். நான் யார்? யாரா இருக்கும்?
என்ன, அது பறக்குது, ஓடுது, அழுது,
ஆனா எதுவுமே இல்லாம எப்படி?
இது இது ஒரு உண்மையான பொருள் இல்ல, ஏதோ உணர்வுகளை சொல்லுற மாதிரி இருக்கு.
அதான் நம்ம காட்டின் நண்பன் அவன் தானே மூச்சி.
அருமை, நீ புத்திசாலி நண்பா. நுண்ணறிவும் ஒற்றுமையும் தான் உங்களுக்கு வழிகாட்டும். பாதை திறக்கட்டும்.
சூப்பர்! ஏய், ஜாலி ஜாலி வாங்க.
டேய், எப்படிடா கரெக்டா கண்டுபிடிச்ச? உன் மண்டையில களிமண் இருக்கணும்ல நான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
அதெல்லாம் அப்படிதான், எப்பவாவது வரும். உன் எனக்கு புகழ்ச்சி பிடிக்காது, என்ன எல்லாரும் புகழாதீங்க, வாங்க என்றவாறு நிலா துள்ளி குதித்தவாறு ஓடினான்.
அடுத்து மூவரும் வரைபடத்தின் உதவியுடன் ஒரு மாய குகைக்கு வந்திருந்தனர். அதில் ஒளி பிரதிபலிக்கிற கண்ணாடி கிறிஸ்டல்கள் எங்கு பார்த்தாலும் நிறைந்து இருந்தன. இது மாய குகை, அவர்களை பிரமிப்பில் கொண்டு செல்லும். அந்த இடத்தை மூவரும் பார்த்தவர்களுக்கும் அவரின் முன் அவர்களே நின்று ஏது ஏதோ செய்வது போல் தோன்றியது. ஒரு மாயமான பிம்பம் தன்னை பார்த்து நிற்பதை பார்த்து தியா பதைபதைக்கிறாள்.
என்ன இடம் இது? எனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் அமைதியா இருக்குது. அது மட்டும் இல்ல, என்ன மாதிரியே ஒருவன் நிறுவன் நின்னு என்னையே பாக்குது.
டேய், எனக்கு எந்த பக்கம் திரும்பினாலும் சிரிப்பு சத்தம் கேக்குதுடா. அதுவும் நானே என் முன்னாடி வந்து சிரிக்கிறேன்டா.
தியா ஆமை தன் முன் இருக்கும் ஆமையுடன் தானே பேசுது.
ஐயோ, எந்த பக்கம் திரும்பினாலும் நானே தெரியுறேன்டா. அது மட்டும் இல்ல, நீ கூட என் கூட இருக்கடா. காட்டுல நின்று போய் தின்னுக்கிட்டு ரெண்டு பேரும் என்னமோ பண்றோம். ஆ, தலை சுத்துதே, என்னடா இது? ஐயோ, கண்ணாடி போட்டு கூட எனக்கு கண்ணு தெரியல போல இருக்கே. போச்சு போச்சு, என்னமோ நடக்குது. டேய் மச்சான், நீ ஏன்டா காட்டுல நிக்கிற? நான் இங்க நிக்கிறேன், சொல்லு. நான் நீயா இல்ல நீ தான் நானா? இல்ல நான் தான் நீயா? ஐயோ, குழப்பமா இருக்கே.
என அனைவரும் குழம்ப நிலாவும் ஒரு கணம் குழம்பினான். பிறகு வழிகாட்டும் மந்திர ஒளி விதையை தன் கையில் எடுக்க அனைத்து மாயமும் நிலவுக்கு விலகியது. தன் நண்பர்களை திரும்பி பார்த்தவன், இவங்களுக்கெல்லாம் ஜிபிஎஸ் இன்ஸ்டால் பண்ணணும் போல, ஹா என்னுடன் வாருங்கள் என தன் நண்பர்களை தன்னுடன் அழைத்துக் கொண்ட நிலா மந்திர ஒளிவிதையை நம்பி அனைவருக்கும் வழிகாட்டுகிறான். தியா ஆமையும் ராம் நரியும் தன் கண்களை ஏமாற்றும் பிம்பத்தை தடுத்து நிலாவுடன் முன்னேறுகிறார்கள். மாயங்களை வென்று மூவரும் ஒரு வழியாக வெளியே வந்தாங்க. வரைபடத்தின் உதவியோடு அடுத்த இடத்திற்கும் அவர்கள் வந்து சேர்ந்தனர். அது ஒரு மறைந்த பள்ளத்தாக்கு, கிறிஸ்டில் குடில். நம்ம மூன்று ஹீரோக்களும் அந்த மாயக்குடிலில் நுழைகிறாங்க. அங்கே ஒவ்வொரு கிறிஸ்டலிலும் அவர்களது பயணம் பிரதிபலிக்குது. அது ஒரு மாய நிலா போல ஜொலிக்குது. அவர்களின் பயண நிமிடங்கள் இவர்கள் கையில் அந்த மாய விதை வந்ததிலிருந்து அவர்கள் வந்த சாகச பயணத்தின் பயணங்கள், சந்தோஷம், சிரிப்பு, குழப்பம் எல்லாமே பிரதிபலிக்குது. இது இது நம்ம வீடியோ பயணமா? ஆமா, இது அப்படிதான் இருக்கு. இது நம்ம தானா இல்ல கனவா இல்ல நம்ம ஞாபகங்களா? யாராவது சொல்லுங்க.
அது இரண்டும் தான். ஏனென்றால் நாம் இந்த பயணத்தை பயணமாக பார்க்காமல் வாழ்ந்தோம்.
அவரவர்களின் சாகச பயணத்தை அவர்களே பார்த்து மகிழ்ந்தனர். அந்த வழிகாட்டும் மாய ஒளிவிதையும் மெதுவாக ஒளியை இழக்க ஆரம்பிச்சது. தன் வேலை முடிந்து விட்டது, இனி நான் ஓய்வு எடுக்கிறேன் என்பது போல் அந்த விதை ஒளி இழந்தது. நம்ம நல்லா இருக்கோம். ஹே, இங்க பாரு தியா.
<laughs> ஆமா ஆமா, ஜாலியா இருக்கு.
ஓ, ஆமாமா.
தன் சாகச பயணத்தை முடித்தவர்கள் தன் இருப்பிடத்திற்கு திரும்ப ஃபாரஸ்ட் முழுக்க அனைத்து விலங்குகளும் அவர்களை சுற்றி நின்று கொண்டார்கள். நம்ம ஹீரோக்களான அணில், ஆமை, நரி அவர்கள் கதையை கூற இவர்கள் அவர்கள் கூறுவதை கேட்டுக்கொண்டே அவர்கள் கடந்து வந்ததை நினைத்து பார்த்தார்கள். தன்னலம் இல்லாத மோகம் இல்லாத நட்பு இருந்தா போதும், எதையும் கடந்து விடலாம். அதற்கு நாங்களே ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு என்று நிலா கூறி தன் உரையை முடித்தான். அவர்கள் இப்போ அந்த காட்டின் நாயகர்கள் ஆகிவிட்டார்கள். ஆம், ஒரு சின்ன விதை, ஒரு துணிச்சலான நட்பு, ஒரு சாகச பயணம். இந்த மாயக்காடு எப்போதும் அவர்கள் கதையால் ஒளிரும். சில சாகசங்கள் காலத்தால் அழியாது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. அப்பதான் டெய்லியும் உங்களை பார்க்க நான் வருவேன்.